வணக்கம். இந்த தம்பி பேர் ஆனந்த பூபதி, முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ராகு கேதுங்க. ஃபைவ் ஃபைவ் நைன் மாநிறம், கோவை, ஒம்பது ஐம்பது இரவுங்க. எம்காம் முடிச்சிருக்கா. அப்படி சீனியர் அக்கௌண்டண்ட்டாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் நாற்பதாயிரம் ரூபா சேலரி. உத்ராடம் தனுசு, கும்பலக்கணம். அப்பா பேர் செங்கோட்டுவன், அம்மா மலர் செல்வி. இவங்களுக்கு மலையாண்டி பிள்ளை நாடார் பங்காளிகள், திருமங்கலம் குலதெய்வம், தம்பி ஒன்றுங்க. இவங்க வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு சூளையில் இருக்காங்க. இவங்களோட ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்கணத்தில் ராகு இருக்குது, செவ்வாய் இருக்குது. இதுதான் ஜாதக அமைப்பு. ராகு கேது பரிகார செவ்வாய்க்கும் செட் ஆகும். இவங்களோட பதிவு எண் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது. பதிவு செஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இவங்களுக்கு உண்டான எதிர்பார்ப்புகள் என்னென்னு இப்போ நம்ம கேட்கலாம். டிரைவிங் லைசன்ஸும் பையன் இப்படி தான் இருக்காரு. இப்போ இவங்களுக்கு நம்ம ஃபோன் போயிட்டுருக்குங்க. இவங்களோட என்ன எதிர்பார்ப்பு எல்லாமே நம்ம கேட்கலாம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை வந்து எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இந்த ஜாதகம் வந்து அதிக அளவில் ஃபார்வேர்ட் ஆனால் தான் இந்த தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் விரைவில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் உடனடியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம இது பண்ணும்போது. ஹலோ, வண வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஆ இப்போ உங்களோட வீடியோ வந்து லைவில் வீடியோ எடுத்துகிட்ருக்காங்கன்னா, நீங்கள் யார் பேசுகிறீங்க?
சரிங்க.
ஆனந்த பூபதியோட அப்பாங்களா?
ஆ, ஆ- ஆனந்த் பூபதி தான் பேசுறேன்.
ஆ சரி கண்ணு. சரி ஆனந்த பூபதி, இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆ,
நாற்பதாயிரம் ரூபா சம்பளம்.
ஆமா ஆமா
சரி கண்ணு, இப்போ ஈரோடில் இருக்கீங்க இல்லையா?
ஆமா.
சரி கண்ணு, இப்போ உங்களுக்கு என்ன சொந்த வீடா எப்படிம்மா?
இல்ல, வாடகை வீடு தான்.
ஆ
சொந்த வீடு வந்து ஊர்ல இருக்கு. ஆ, மதுரை திருமங்கலம்னு சொல்லி நம்ம ஊர் போ- சொந்த ஊரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ அங்க இருக்கு. ஈரோட்ல நிலங்கள் இருக்கு, இடம் இருக்கு.
ஈரோட்டில்
ஈரோட்ல இடம் இருக்கு.
நிலம் இருக்குது இல்லைங்களா?
இடம், ஆமா ஆமா. ஆ.
இப்போ சொ வீடு வந்து சொந்த வீடு திருமங்கலத்தில் இருக்குது.
ஆமா, சொந்த வீடு, பூர்வீக வீடு அங்க இருக்குது. இங்க ஈரோட்ல வந்து நம்ம இடம் இது வாங்கி இருக்கோம்.
ஆ சரி
அதுல ஃபியூச்சர்ல வீடு கட்டுற மாதிரி அங்க வாங்கி வச்சிருக்கோம்.
சரி கண்ணு. அப்பா என்ன பண்ணிகிட்ருக்கிறாருப்பா?
ஆ, அப்பா வந்து ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ்.
ஆ ஆ ஓ, வீட்டிலேருந்து அப்பா பண்ணிகிட்ருக்காரு.
இப்போ இல்ல, வீட்ல இருந்தே பண்றாரு அந்த பிசினஸ்.
இப்போ நீங்கள் ரெண்டும் பசங்க தான் இல்லைங்களா?
வீட்ல இருந்தே பண்றாரு. ஆமா, ரெண்டுமே பசங்க தான். ஆமா.
சரி கண்ணு, சரி. இப்போ எதிர்பார்ப்பு என்னம்மா?
எதிர்பார்ப்பு பொண்ணு ஓரளவுக்கு ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். எதிர்பார்ப்பு இவ்வளவு போடணும் அவ்வளவு போடணும் நகை இதெல்லாம் எதிர்பார்ப்பு எதுவும் கிடையாது. அவங்க படிச்சிருந்து ஜாதகம் செட் ஆகுது, பொண்ணு பிடிச்சிருக்குன்னா சரிதான்.
ம் ம் எனி டிகிரி, ஜாதக பொருத்தம்,
பொண்ணு ந- பிடிச்சிருந்ததுன்னா சரிதான். எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இது இவ்வளவு பண்ணுங்க அவ்வளவு பண்ணுங்க அந்த இதெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது பெண்களுக்கு.
ம் நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம்.
ம்.
சரி கண்ணு, சரி கண்ணு, ஓகே, எதுவும் இல்லை. ஓகே, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நல்ல வரன் அமையட்டும். உங்களோட இதை வந்து இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகே கண்ணு, வாழ்க வளமுடன்.
சரி
ஆ ம் ஓகேம்மா, ஓகே.
சரி.
இப்போ இதுக்கு மேட்சிங்காக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்படி இவ இப்போ இந்த ஜாதகத்தை எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ண பண்ண இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் சீக்கிரம் வர்றது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அனைத்து மாவட்டமும் சம்மதம், மாவட்டமும் சம்மதம். வேறு என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. Devimani. வாழ்க வளமுடன்.